வணக்கம். இன்னைக்கு நாம சில சுவாரஸ்யமான தகவல்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். தலைமுடி இது சும்மா அழகுக்கு மட்டும்தானா, இல்ல இதுக்கு வேற ஏதாச்சும் முக்கியத்துவம் இருக்கா? உங்க உடம்போட ஆற்றலுக்கும் இந்த தலைமுடிக்கும் தொடர்பு இருக்கலாம்னு சொல்ற சில கருத்துக்களை பத்தி பேசலாம். இங்க நாம விவாதிக்கிற யோசனைகள், பார்வைகள் எல்லாம் உங்க மூலங்கள்லேருந்து எடுத்ததுதான். நாங்க எந்த ஒரு பக்கமும் சாயல, அதையும் மனசுல வச்சுக்கோங்க.
நிச்சயமா. ஒரு கருத்து என்னன்னா, தலைமுடி நம்ம நரம்பு மண்டலத்தோட ஒரு நீட்சி மாதிரி செயல்படலாம். அதாவது சுற்றுப்புறத்திலிருந்து வர்ற சில நுட்பமான தகவல்களை வாங்கி மூளைக்கு அனுப்புற ஒரு கருவியா இருக்கலாம்.
சரி, அந்த யோசனை எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க? முடி ஒரு ஆண்டனா மாதிரியா? உடம்போட மின்காந்த ஆற்றலை கடத்துமா?
அப்படி ஒரு பார்வை இருக்கு.
அப்போ அந்த முடிய உச்சந்தலையில சுருட்டி கொண்ட போடுறது, சில யோக மரபுகள்ல பண்ற மாதிரி, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, அது அந்த ஆற்றல் சிக்னலை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்தும்னு ஒரு கருத்து இருக்கு. இது சூரிய ஆற்றலை ஈர்க்கிறதுக்கும் அப்புறம் வைட்டமின் டி உடம்புல சேர்றதுக்கும் கூட உதவலான்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அந்த மாதிரி கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. முடி வெளி உலகத்தோட ஆற்றலை தொடர்பு கொள்ள ஒரு வழியா பார்க்கப்படுது. அந்த கொண்டை இல்ல முடிச்சு ஆற்றலை கடத்துறதுக்கு ஒரு மையமா செயல்படலான்னு கருதப்படுது.
அப்போ முடி ஒரு விதமான சென்சார் மாதிரி, நம்ம சுற்றுப்புறத்தை உணர்ந்து மூளைக்கு சிக்னல் அனுப்புதா? மூளைத்தண்டு, அப்புறம் இந்த லிம்பிக் சிஸ்டம், நம்ம உணர்ச்சிகள், நினைவுகள் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு, இதுக்கெல்லாம் தகவல் போகுமா?
அதே மாதிரி தான் விளக்கப்படுது. இது ரொம்ப சின்ன நுட்பமான மாற்றங்களை கூட உணர்ற வெளிப்புற நரம்புகள் மாதிரி செயல்படலாம். தகவல் வாங்குறது மட்டும் இல்லாம நம்ம மூளையோட ஆற்றலை வெளியே அனுப்புறதுக்கும் இது ஒரு வழியா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஒரு டூவே மாதிரி.
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கே. சரி, நீண்ட முடி வச்சிருக்கிறதுக்கு வேற ஏதாவது நன்மைகள் இருக்கிறதா சொல்றாங்க?
முடி அதோட முழு நீளத்துக்கு வளரும்போது அது பாஸ்பரஸ், கால்சியம், வைட்டமின் டி இதையெல்லாம் உடம்பு பயன்படுத்துற மாதிரி மாத்தி நிணநீர் வழியா தண்டுவட திரவத்துக்குள்ள செலுத்த உதவுமா. இதனால நினைவாற்றல், உடல் சக்தி, பொறுமை இதெல்லாம் கூட மேம்படும்னு சில கருத்துக்கள் இருக்கு.
ஓ, அப்போ அந்த ரிஷி முடிச்சு பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சில மரபுகள்ல அந்த ரிஷி முடிச்சுன்னு சொல்ற மாதிரி முடிய உச்சந்தலையில, அதாவது நெத்திக்கு நேரா மேல இருக்கிற அந்த மென்மையான பகுதியில அங்க கட்டுறதுனால பீனியல் சுரப்பி தூண்டப்பட்டு உடம்ப சுத்தி இருக்கிற அந்த மின்காந்த புலம், அதாவது ஆறா வலுப்படும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆ, ஆறா வலுப்படுமா?
ஆமா, பகல்ல சூரிய சக்தியையும் ராத்திரியில சந்திர சக்தியும் முடி கிரகிக்கணும். ராத்திரியில முடிய பின்னி வைக்கிறது இல்ல அவுத்து விடுறது இந்த ஆற்றல் பரிமாற்றத்தை சமநிலைப்படுத்த உதவும்னு சொல்றாங்க.
அப்போ முடி வெட்டினா என்ன ஆகும்? இந்த ஆற்றல் பரிமாற்றம் நின்னுடுமா?
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கிர்லியன் போட்டோகிராஃபின்னு ஒன்று இருக்குல்ல, உடம்ப சுத்தி இருக்கிற ஆற்றல் புலத்தை படம் பிடிக்கிறதா சொல்ற ஒரு டெக்னிக். அந்த முறையில பார்க்கும்போது முடி வெட்டுறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒருத்தரோட ஆற்றல் புலத்துல மாற்றங்கள் தெரியுதாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, முடி வெட்டுறதுனால சுற்றுப்புறத்தை நாம நுட்பமா உணர்ற திறன் கொஞ்சம் குறையலாம். இல்லனா உறவுகள்ல ஒரு மாதிரி உணர்வு ரீதியான தொடர்பு குறையலான்னு சில கருத்துக்கள் இருக்கு. அதோட நீண்ட முடி இருக்கிறவங்க பொதுவா சீக்கிரம் சோர்வடைய மாட்டாங்க, அதிக சக்தியோட இருப்பாங்க, மன அழுத்தத்துக்கும் ஆளாகிற வாய்ப்பு கம்மின்னு சில நம்பிக்கைகள் இருக்கு.
இந்த ஆற்றல் புலம் பத்தி பேசும்போது பொதுவா நம்ம உடம்போட மின்காந்த புலத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு வேற சில கருத்துக்களும் இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அது இந்த தலைமுடி சம்பந்தப்பட்ட நம்பிக்கைகள்ல இருந்து கொஞ்சம் வேற துறை. ஆனா பொதுவா வலுவான சமநிலையான மின்காந்த புலம் ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு ஒரு கருத்து இருக்கு. இப்ப மருத்துவ உலகில கூட பாருங்க, குறிப்பிட்ட அதிர்வெண்கள்ல மின்காந்த புல சிகிச்சைகள் பயன்படுத்துறாங்க.
ஓ, மெடிக்கல் ஃபீல்டுலேயுமா?
ஆமா, உதாரணத்துக்கு இந்த துடிப்புள்ள மின்காந்த புலங்கள், அதாவது PEMFன்னு சொல்லுவாங்க. அது எலும்பு முறிவு சீக்கிரம் குணமாக, நரம்புகளை தூண்ட இதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. சில ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, இது வலி, வீக்கம், மன அழுத்தம் இதெல்லாம் குறைக்கலாம். அதே மாதிரி சக்தி, ரத்த ஓட்டம், தூக்கத்தோட தரம் இதெல்லாம் கூட மேம்படலாம்னு சொல்லுது.
ஆஹா, நீங்க சொன்ன இந்த தகவல்களை வச்சு பார்க்கும்போது தலைமுடிங்கிறது நாம சும்மா நினைக்கிறத விட நம்ம உடம்போட ஆற்றல், நம்ம நரம்பு மண்டலம் இதோடெல்லாம் ரொம்ப ஆழமா தொடர்புல இருக்கலாம்னு ஒரு பார்வை இருக்கு.
ஆமா, நிச்சயமா. இந்த கருத்துக்கள்லாம் நம்ம உடம்பு எப்படி இயங்குது, அதோட நுட்பமான செயல்பாடுகள் என்னவா இருக்கலாங்கிறத பத்தி ஒரு புதுவிதமான சிந்தனையை தூண்டுது.
சரி, அப்போ நீங்க இனிமே உங்க தலைமுடி எப்படி பார்க்க போறீங்க? நம்ம உடம்போட இந்த நீட்டிக்கப்பட்ட பாகத்துக்கு நம்ம அறியாத வேற பல சாத்தியக்கூறுகள் இருக்குமோன்னு யோசிக்கிறதுக்கு இந்த உரையாடல் ஒரு தூண்டுதலா இருக்கலாம்.